டிப்பரால் இறங்கி அவனுக்கும் அடிச்சு கொல்லு வந்தான்னு சொல்லி போட்டு இங்கே வந்து பார்த்தால் அந்த ஆள் படுத்த படுக்கையில் நம்பட்டி பக்கத்தில் கிடக்கையா. கொண்டு மூன்று பேரும் சேர்ந்து தான் என்ற உயிரை சாக்கொண்டு வைக்க.
எங்களுக்கு ஒரு நீதி வேணும் ஐயா.
எங்களுக்கு ஒரு நீதி வேணும். என்ற உரிய ரக்க வந்தது ஐயா. தோட்டத்துக்கு ரக்க போகணும் நடந்தே தண்ணி வேண்டி கிடக்கு. இங்கே வந்து பார்த்தா அதுக்களால ரத்தம் ஓடுது ஐயா.
எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்தீங்கன்னா சொல்லி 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 சரி.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தியினூடாக இணைந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் காணி பிரச்சினை ஒன்றில் ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டும் இருக்கின்றார். கொலை சந்தேக நபர்கள் மூவரும் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு கோப்பாய் போலீசார் விசேட சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டும் இருக்கின்றார்கள். கோப்பாய் கல்வியல் கல்லூரிக்கு அருகில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை இடம்பெற்ற குறித்த கொலை சம்பவத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த செல்வத்துறை செல்வரஞ்சன் எனப்படும் 59 வயதுடைய நபரே இவ்வாறு காணப்படுகின்றார். உயிரிழந்த நபருக்கு புரிதொரு நபருக்கும் இடையில் நீண்ட காலமாக காணி பிரச்சினை ஒன்று நிலவி வந்த நிலையில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை பிரச்சினை முற்றி கைகலப்பான மாறியும் இருக்கின்றது. இதில் மூவர் இணைந்து தாக்குதலை மேற்கொண்ட போது அந்த நபர் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டும் இருக்கின்றது. இந்த சம்பவத்தில் கோப்பாய் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் தாக்குதல்தாரர்களை மூவரையும் அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டும் இருக்கின்றது. அதேவேளை சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
செல்வரஞ்சன் கொஞ்சம் அறினான் தம்பியார் ஓடி என்று சொன்னார். இங்கே அடிபடினவன் என்ற சின்னவர் ஓடியற டிப்பரால் இறங்கி அவனுக்கும் அடிச்சு கொல்லு வந்தான்னு சொல்லி போட்டு இங்கே வந்து பார்த்தால் அந்த ஆள் படுத்த படுக்கையில் நம்பட்டி பக்கத்தில் கிடக்கையா. கொண்டு மூன்று பேரும் சேர்ந்து தான் என்ற உயிரை சாக்கொண்டு வைக்க.
எங்களுக்கு ஒரு நீதி வேணும் ஐயா.
எங்களுக்கு ஒரு நீதி வேணும். என்ற உரிய ரக்க வந்தது ஐயா. தோட்டத்துக்கு ரக்க போகணும் நடந்தே தண்ணி வேண்டி கிடக்கு. இங்கே வந்து பார்த்தா அதுக்களால ரத்தம் ஓடுது ஐயா.
கம்பியை தொட்டேனே ஓடிய போகுதே. எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்தீங்கன்னா சொல்லி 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 சரி. ஃபோனுக்கு தான் காசு. அதான் நாங்கள் இதில் வந்து நிற்கிறோம். அளவாக தான் நாங்கள் எடுக்கிறோம். இப்போ என்ன?
என்னங்க?